அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். 2015 ஆடி அமாவாசை அன்று ஞானி பிருந்தாவனர் Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள 0091 94433 99023 0091 94433 99023 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்றைய சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது Vaasi Yogam அறிமுகம். பல அன்பர்கள் நாங்கள் இதுபோல் சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையினை ஆரம்பித்ததிலிருந்து எங்களிடம் கேட்ட கேள்வி, ஐயா வாசி யோகத்தை பற்றிய உண்மைகளை கூறுங்கள். அந்த அன்பர்களுக்காகவும் எல்லா சித்தர்கள் வழி ஆன்மீக தேடல் உள்ள அன்பர்களுக்காகவும் இன்று வாசி யோகத்தின் உண்மை நிலையினை உரைக்கின்றோம். பொதுவாக வாசி யோகம் என்று இவ்வுலகில் இப்பொழுது பல பேரால் சொல்லி கொடுக்கப்படும் ஒரு கலை வாசி யோகம் அல்ல. பிராணாயாம கலையை தான் அவர்கள் கற்றுணர்ந்து வாசி யோகமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். வாசி யோகம் என்பது வேறு, பிராணாயாமம் என்பது வேறு. வாசி யோகத்திற்கும் மூச்சுக்கும் சம்பந்தமே கிடையாது. பிராணாயாமம் என்பது மூச்சை வைத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை.
இந்த பிராணாயாமத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அஷ்டாங்க யோகம் திருமூல நாயனார் அற்புதமா திருமந்திரத்தில் உரைத்திருக்கின்றார். அஷ்டாங்க யோகம், அதில் பிராணாயாமத்தை பற்றிய குறிப்பு உள்ளது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பிராணாயாம கலையும் ஒரு சாதாரண கலை அல்ல. எல்லாரும் கற்றுக்க முடியுமான்னா இப்போ கற்றுக்கிட்டு வரீங்க எல்லாரும். ஆனால் அது உண்மையில் அதற்குன்னு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. அடிப்படையான விஷயத்தை மீண்டும் மீண்டும் உரைக்கின்றோம். ஐயா, ஒன்று ஒன்றா 100, ஒரே முட்டா 100 கிடையாது. அடிப்படையான ஒரு விஷயத்தை அந்த அடிப்படையிலிருந்து கற்றுக்கொண்டீங்கன்னா தான் ஒரு கலையில் நீங்கள் ஜெயிக்கலாம். அஷ்டாங்க யோகத்தில் ஜெயிக்க வேண்டுமானால் இயம நியமங்கள் 8 ஸ்டேஜ் இருக்கு அஷ்டாங்க யோகம்ங்கிறதுல. அதுல ஒரு 4வது 5வது ஸ்டேஜாக தான் பிராணாயாமம்ங்கிறதே சொல்லப்படுது. அதற்கு முன்னாடி நீங்க இயம நியமம், இந்த உடல் சுத்தி உள்ள சுத்தி, இதை நீங்க பயிற்சி பண்ணி அதில் சித்தி பண்றதுக்கே பல வருஷங்கள் ஆகுது. பிராணாயாமத்தை அவ்வளவு ஈஸியாக நினச்சிடாதீங்க. அப்பொழுது இந்த பிராணாயாமத்திற்கே இவ்வளோ பவர் இருந்தா சித்தர்கள் உன்னதமாக சொல்லக்கூடிய வாசி யோகம் என்பது எவ்வளவு பெரிய விஷயங்கிறத புரிஞ்சுங்க. எளிமையா இதை காசுக்கு வித்திர முடியாது வாசி யோகத்தை. சித்தர்களின் மிகப்பெரிய மறைபொருள் எப்படி காசுக்கு விற்க முடியும்? ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வச்சு எப்படி கிளாஸ் எடுக்க முடியும் வாசி யோகத்தை? யார் ஒரு நபருக்கு தகுதி இருக்கின்றதோ அந்த நபருக்கு குருவானவர் தனிப்பட்ட முறையில் உபதேசிப்பது வாசி யோகம். பிராணாயாமத்திற்கு எப்படி இயம நியமங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 2-3 படிநிலைகள் இருக்கின்றதோ அதுபோல் வாசி யோகத்திற்கும் படிநிலைகள் உள்ளது. அந்த பிராணாயாமத்தில் சொல்லக்கூடிய அந்த அஷ்டாங்க யோகம், அதில் கடைசி ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா சமாதி. அது ஒரு பெரிய யோகம்தான். அந்த அஷ்டாங்க யோகமே மிகப்பெரிய யோகம். அதில் போனாலும் ஞான முக்தி அடையலாம். நாம் சொல்லக்கூடிய பாதை ஞான சித்தர்கள் பாதை. ஞான சித்தர்கள் சொல்லும் மிகப்பெரிய மறைபொருள் ரகசியம் வாசி யோகம். இந்த வாசி யோகம் யாருக்கும் தெரியாதுங்கிறத அற்புதமா வள்ளல் பெருமான் சொல்றாரு பாருங்க. வாசி வாசி என்றுரைத்தார் வெண்ணிலாவே, அந்த வாசி என்ன பேசு கண்டாய் வெண்ணிலாவே. அந்த வாசி யோகத்தை பற்றி எதுவும் யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறத அற்புதமா சொல்லியிருக்கார்.
ஏன்னா அந்த சித்தர்களின் உயரிய கலைகள் எல்லாம் கோடியில் ஒருவருக்கு மட்டுமே சித்தி. ஐயா, அந்த கோடியில ஒருவரா இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எல்லா அன்பர்களும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் உண்மை மறைபொருளை எங்களால் முடிந்த அளவு உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த வாசியோகமே எண்டுன்னு நினைச்சிடாதீங்க. இந்த வாசியோகமே எண்டு, நம்ம இந்த வாசியோகம் சித்தி பண்ணா பரம்பொருளை அடைந்து விடலாம் என்று எண்ணாதீர்கள். அதையும் அகப்பை சித்தர் அற்புதமா சொல்றாரு பாருங்க. வாசியில் ஏறியடி அகப்பே வான் பொருள் தேடாயோ, வாசியில் ஏறினாலும் அகப்பே வாராது சொன்னேனே. வாசியில் ஏறினாலும் அகப்பே வாராது சொன்னேனேன்னு சொல்றார். இது ஒரு கலை, இது ஒரு யோகம், இதையும் கடந்து செல்ல வேண்டும். இந்த வாசி யோகத்திற்கு அடிப்படை என்னங்க ஐயா அப்படின்னு பார்த்தோம்னா அற்புதமா திருமூலர் ஐயா சொல்றாங்க. உடலார் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் ஆட்டர், உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே. ஐயா, இந்த வாசி யோகத்தோட ஒரு அற்புதமான விஷயம், இந்த சீக்கிரட்டை உங்களுக்கு சொல்றேன். வாசி அப்படின்னா என்னன்னா, அப்படியே திருப்பி போட்டீங்கன்னா சிவான்னு வரும். சிவா யோகம், சிவயோகம். சிவம்னா என்ன? சிவம்னா ஜீவன். ஜீவன்னா என்ன? உயிர். உயிரின் யோகம்தான் வாசி யோகம். உயிர் வளர்க்கும் யோகம் வாசி யோகம். அதுக்கு முன்னாடி திருமூலர் என்ன சொல்றாரு? உடலார் அழியின் உயிரால் அழிவர், உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அப்பொழுது உடலை வளர்க்கக்கூடிய கலையை நீங்கள் அடிப்படையில் கற்றுணர வேண்டும். அதன் பின்பு மனதை அழித்தலோ அல்லது கடத்தலோ ஏதாவது ஒரு கலையை கற்று அதை உணர்ந்து அதை அனுபவத்தில் சக்சஸ் பண்ணணும். மனதை இல்லாமலாக்கணும். அதன் பின்புதான் உயிரின் அனுபவங்கள் உங்களுக்கு வாய்க்கும். உயிர் என்னவென்று அறிந்து உணர்ந்து அதன் பின்புதான் அந்த உயிரை வளர்க்க முடியும். பேசிக்கா உடம்ப வளர்க்கணும், ரெண்டாவது மனத்தை இல்லாம பண்ணணும், அதுக்கப்புறம்தான் உயிரை வளர்க்க முடியும். அந்த உயிர் வளரும் யோகம்தான் வாசி யோகம். அந்த உயிரை வளர்த்தால் மட்டும் பத்தாது, அந்த உயிர் பரம்பொருளுடன் ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இரண்டர கலப்பதற்கு என்று ஒரு சில முறைகள் எல்லாம் உள்ளது.
ஆனால் இந்த படிநிலையை புரிந்து கொள்ளுங்கள். யாரும் ஒருத்தவங்க வாசி யோகம் சொல்லி தராங்கன்னு ஏமாந்து போகாதீங்க. ஒரு அற்புதமான ஒரு விஷயம். முதல்ல உடலை வளர்க்க கத்துங்க. மனம் இல்லாத நிலை, அழித்தலோ அல்லது கடத்தலோ அந்த யோகத்தை கத்துங்க. அதுலேயும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் உயிரின் அனுபவம் உங்களுக்கு வாய்க்கும். அந்த உயிரின் அனுபவம் உங்களுக்கு வாய்த்த பின்பு அந்த உயிரை வளர்க்கலாம். அந்த உயிரை வளர்க்கும் யோகம்தான் வாசி யோகம் என்று சித்தர்களால் சொல்லப்படுகின்றது.